D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கு நெரிஞ்சில் அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத மூலிகை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த நெருஞ்சி முள் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. ஒரு தரை தரையோட படர்ந்து வளரக்கூடிய ஒரு செடி. இதில் சின்ன சின்ன மஞ்சள் நிற பூக்கள் இருக்கும். நம்ம செருப்பு போட்டு நடக்கும் பொழுது நம்ம க செருப்பில் வந்து சின்ன சின்ன முட்களாக குத்தும். அதுதாங்க நெருஞ்சி முள். இதற்கு அற்புதமான மூலிகைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதற்கு அற்புதமான மருத்துவ குணங்களும் இதுக்கு இருக்குது. சரி, இது ஆயுர்வேத முறையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோடைய சுவை பார்த்தோம்னா இனிப்பு சுவை, உடலுக்கு கனத்தன்மை கொடுக்கக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சியானது. செரித்த பின்பும் அது இனிப்பு சுவையாகவே இருக்கும். ஆயுர்வேதத்தில் எந்தெந்த பொருள் செரித்த பிறகும் இனிப்புத்தன்மையே இருக்கோ அது உடலை வளப்படுத்தக்கூடிய மருந்துகளாக நம்ம சொல்லுவோம். அப்போ இதுக்கான சிறப்பு பயன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கு பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிற ஆண் ஹார்மோனை சீராக்கிற தன்மை இருக்குது. அப்போ ஆண் மலட்டுத்தன்மையை சரியாக்குற பல மருந்துகளில் இது ஒரு முக்கியமான மருந்தாக இருக்குது. இதற்கு நீர் சத்தை உடலிலிருந்து வெளியேற்றும் தன்மை இருக்குது, டயூரிட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். இதன் காரணமாக விந்தணுக்களுடைய நீந்தும் தன்மை, மோட்டிலிட்டி, அதை அதிகரிக்கும். மேலும் இனிப்பு சுவை இருக்கிறதுனால விந்தணுக்களுடைய உற்பத்தியை இது அதிகரிக்கும். மற்றும் மார்ஃபாலஜிக்கல் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவோம். விந்தணுக்களுடைய சரியான அளவுகளை பராமரித்து அது நன்கு வளர்றதுக்கும் இந்த ஒரு மூலிகை அடிப்படை தன்மையாக இருக்குது. சரி, அப்போ ஆண்களுக்கு ஒரு சிறந்த மூலிகையாக இதை நம்ம சொல்லலாம். மேலும் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விதைப்பையில் வீக்கம் இருக்கும், அதை வேரிகோசீல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நீர்த்தன்மையை குறைத்து அந்த வேரிகோசீலை குணப்படுத்தக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. மேலும் சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். சிறுநீர் வந்து முழுவதுமாக வெளியேறாது, தடைப்பட்டு தடைப்பட்டு வெளியேறும். இதை தான் ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் சொல்லுவோம். அப்போ அந்த என்லார்ஜ்மெண்ட்டை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான மருந்துன்னு சொன்னீங்கன்னா அது இந்த நெரிஞ்சில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இது எந்த வகையில் பயன்படுது அப்படின்னா, இது உடலுக்கு குளிர்ச்சியானது அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படுகின்ற அதிகமான எரிச்சல், வயிற்று வலி, வெள்ளைப்படுதல், கிருமி தொற்றை இது நல்லா குறைக்கும். வயதான பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீர் பாதையில் கிருமி தொற்று அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய உடல் வறட்சி அடைகிறதுனால அவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்து அப்படின்னா இந்த நெரிஞ்சில் தான்.
சரி, இது அதற்கு மட்டும் இல்லை, சிறுநீரக கற்கள் அப்படின்னாலே நம்ம நெருஞ்சில எப்பவுமே ஞாபகம் வச்சுருப்போம். நம்ம வீட்டிலேயே அதை கை மருந்தாகவும் பயன்படுத்துவோம். இதுக்கு டயூரிட்டிக் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதாவது உடலிலிருந்து நீரை வேகமாக வெளியேற்றுவது. அப்போ இந்த சிறுநீரக கற்கள் ஒரு ஃபோர் எம்எம் அப்படிலாம் இருக்கும் பொழுது இதை மூலிகையை கஷாயமாக நம்ம வச்சு குடிக்கும்போது அந்த கற்கள் வேகமாக வெளியேறுறதற்கு இது உதவியாக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, உடலில் பல வகையான வலி ஏற்படும். அதில் ஒரு வலி என்னன்னு பார்த்தோம்னா யூரிக் ஆசிட்னால் வருகின்ற கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி உருவாகுதுன்னா, நம்ம சாப்பிடுகின்ற புரோட்டீன் போன்ற உணவுகள்லேருந்து யூரிக் ஆசிட் பிரிஞ்சு யூரின் வழியாக வெளியேறணும். சில நேரங்களில் இந்த யூரிக் ஆசிட் நம்ம சந்திகள், அதாவது ஜாயிண்ட் ஸ்பேசஸில் தங்கும். எடுத்துக்காட்டாக பெருவிரலில் தங்கும் பொழுது கடுமையான வலி இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள்லையும் இந்த நெருஞ்சிலை நம்ம மூலிகையாக பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டாக கோக்ஷுராதி குக்குலு. கோக்ஷுரம் அப்படின்னா நெருஞ்சில். அதாவது கோக்ஷுரம்னா அந்த மாடு வந்து மேயும் போதோட வால் பகுதியில் இந்த முற்கள்லாம் ஒட்டியிருக்கும், அல்லது மாடு எங்கெல்லாம் செல்கிறதோ அங்கெல்லாம் இதோட விதைகள் தூவப்படும். அதனால இதுக்கு கோக்ஷுரம் அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்லுவோம். ஸோ இந்த நெருஞ்சி முள்ள உள்ள கஷாயத்தையோ அல்லது மூலிகை மாத்திரைகளையோ நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த யூரிக் ஆசிட் ரொம்ப நல்லா கட்டுப்படும். மேலும் பல வகையான நோய்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு வேணும்னா அந்த ஆட்டோஇம்யூன் போன்ற டிசார்டர்ஸ், அதுக்கப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதாவது சந்திகளில் வருகின்ற வலி, வீக்கம், எரிச்சல், இதற்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இந்த நெருஞ்சிலை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதற்கப்புறம் இதோட இலைகளும் பார்த்திங்கன்னா சத்துக்கள் நிறைந்ததா. இதோட இலைகள் வந்து நம்ம நல்ல பாஸ்பரஸ் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, உணவாகவும் பயன்படுத்தலாம். சரி, இவ்வளோ தூரம் சொல்கிறோம். அப்போ எந்த அளவில் இதை பயன்படுத்தணும்னா இதை சம்மூலம்னு சொல்லுவோம். அதாவது இதனுடைய இலை, பூ, காய், தண்டு, வேர் அனைத்தும் மூலிகை தான். அப்போ நல்லா சுத்தமான இடத்துல இந்த நெரிஞ்சலை நம்ம பறித்து ஒரு விழுதாக அரைத்து ஐந்து கிராம் அளவு எடுத்துக்கலாம். சரி, இது காய்ந்ததுக்கப்புறம் அதை எப்படி பயன்படுத்தணும்னா ஒன்று முதல் மூன்று கிராம் வரைக்கும் பயன்படுத்தலாம். சரி, இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு அவங்களுக்கு பாதத்தில் எரிச்சல் இருக்கும், அவங்களுக்கு இது பால் கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். மா நம்ம பெண்கள் வந்து மாசமாக இருக்கும் பொழுது ஆறாவது மாதத்தில் நெரிஞ்சில் பால் கஷாயத்தை குடிக்கும் பொழுது அவர்களுக்கு ப்ரெஷர் வராமல் பாதுகாக்கப்படும் ஆராய்ச்சிகள் கூறுகின்றாங்க. இந்த மாதிரி நெரிஞ்சிலை நம்ம பல வகைகளை பயன்படுத்தலாம். மருத்துவரின் அறிவுரைப்படி தக்க அளவில் எடுத்துக்கொள்ளும் பொழுது என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கலாம். சரி நேயர்களே, இன்றைக்கு நெரிஞ்சில் பற்றி தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.